இந்த யானை முடி மோதிரம் வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்?
குரு பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய, உருவத்திலேயே பெரிய ஒரு உருவமாக திகழக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க பார்க்க, அதாவது எவ்வளவு நேரம் தொடர்ந்து பார்த்தால் கூட அழுத்து போகாத ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய வாகனமாகிய யானை அப்படிங்கிற விஷயத்தில் இந்த யானை முடி மோதிரத்தை நம்ம போட்டுக்கிறோம். பொதுவாகவே யானை முடி மோதிரம் அப்படிங்கிறது குரு பகவானுடைய திருவருள் நிறைந்த மீன ராசியை சேர்ந்தவங்க, தனுசு ராசியை சேர்ந்தவங்க, கடக ராசியை சேர்ந்தவங்கெல்லாம் தாராளமாக யானை முடி மோதிரம் போடலாம் அப்படிங்கிறது பொதுவான உண்மை. இருந்தாலும் இந்த ராசியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத விட யாருடைய ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல அனுகிரகத்தில் இருக்கிறாரோ அவங்களெல்லாம் தாராளமாகவே இந்த யானை முடி மோதிரம் அணியலாம் அப்படிங்கிறதா உண்மை. இந்த ராசியை சேர்ந்தவங்க தான் போடணும், இந்த ராசியை சேர்ந்தவங்க போடக்கூடாதுங்கிற விதிமுறை கிடையாது.